வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில். இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில். முருகன் அருள் பெற அழைக்கின்றார்கள். பாஜக சிந்தனையாளர் பிரிவு, தமிழ்நாடு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரம் வாரம் நம்ம என்ன விஷயங்கள் செய்யணும், எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத tarot கார்டு மூலியமாக நமக்காக ப்ரெடிக்ஷன் கொடுத்துட்டு இருக்கவங்க தான் சாரா. ஸோ அவங்க தான் நம்ம கூட இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
ஸோ இந்த வாரம் யார் என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறத நீங்க சொல்லி தான் நாங்கள் அந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்னு நிறைய நேயர்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ முதலாவதாக மேஷம் ராசி என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்க இந்த வாரம் என்ன செய்யணும்னா, எல்லா காரியங்களும் இல்லை நபர்கள்கிட்ட கூட கொஞ்சம் லிமிட்டேஷன்ஸோடு இருக்கணும், ஒரு பவுண்ட்ரிஸ் எல்லைக்குட்பட்டு இருக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த பவுண்ட்ரிஸ் எதுக்குன்னா, அவங்க இப்போ ப்ரெசென்ட்ல செஞ்சுட்டு இருக்க காரியங்கள் நிறைவடையணும்னா அவங்க அந்த பவுண்ட்ரிஸை மெயின்டைன் பண்ணாதான் இந்த ப்ராசஸ்லாம் வந்து இந்த காரியங்கள்லாம் நிறைவாகும் அப்படின்றதுனால ஸோ எல்லார்கிட்டையும் சில எல்லைக்குட்பட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, இமோஷ்னலி வந்து ரொம்ப ஓவர்வெல்ம்டாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு அன்பு காட்டுறதா இருக்கட்டும், இல்லை இவங்களுக்கு தேவையான அன்பு கிடைக்கிறதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்ல ரொம்ப வந்து எக்ஸ்போஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. அண்ட் புதிய நபர்கிட்ட யார்கிட்டும் இமோஷனல் ரீதியான ஒரு அட்டாச்மெண்ட் இந்த வாரம் வந்து வைக்கக்கூடாது.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
இவங்களுக்கான lucky colour red and green colour.
Okay, இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ மேஷம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 9999555. ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை அந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான பிளெஸ்ஸிங்ஸ் யூனிவர்ஸ் கிட்ட இருந்து கிடைக்கும். அண்ட் அவங்களோட லைஃப் ஸ்டைல் இல்லை தாட் ப்ராசஸ் இந்த விஷயங்கள்ல மாற்றம் கொண்டு வர்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் உருவாகும்.
ஓகே, ஸோ இந்த வாரம் மேஷம் ராசிக்காக முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மேஷம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க வந்து முருகரை மட்டும் வழிபடாம முருகரோட வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகரை தொடர்ந்து இவங்க வழிபடும் போது இவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இவங்களுக்கு எது இப்போ தேவைன்னு நினைக்கிறாங்களோ அதுவும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ எப்பவுமே முருகரை மட்டும் வழிபடாம வள்ளி தெய்வானையோட இருக்கிற முருகரை, அதாவது கல்யாண கோலத்துல இருக்க முருகரை அவங்க வழிபடணும் அப்படின்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஓகே, ஸோ மேஷம் ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க.
ஸோ அடுத்ததாக ரிஷபராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ரிஷபம் இந்த வாரம் என்ன செய்யணும்னா, எதா இருந்தாலும் மனதோட வந்து வச்சுக்கணும். ஸோ கொஞ்சம் சீக்ரெட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
எல்லாருக்கிட்டையும் உண்மையை பேசுகிறேன்னு சொல்லிட்டு ப்ரைவேசியை மீறி எதையும் ஷேர் பண்ணக்கூடாது. சீக்ரெட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் மனம் சார்ந்து முடிவுகள் எடுக்கணும். ஸோ மனசு எதை சொல்லுதோ அதை மட்டும் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும்.
ஓகே. ஓகே, இவங்க என்ன செய்யக்கூடாது?
ஸோ இவங்க என்ன செய்யக்கூடாதுன்னா, பணம் ரீதியாக பொருள் ரீதியான ஒரு பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடாது. அதில் ரொம்ப ரஷ் பண்ணக்கூடாது. அதாவது எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சொல்லிட்டு கடகடன்னு எதுவும் செஞ்சிடக்கூடாது.
ம்.
அந்த பணம் ரீதியாக பொருள் ரீதியான விஷயங்கள்ல பொறுமையாக இருக்கணும்.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
ஸோ இவங்களுக்கான lucky colour baby pink and green colour.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
So ரிஷபம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 1717 3333. ஸோ அந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதை யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் லைஃப்பில் வந்து கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு விழிப்புணர்வு ஏற்படும்.
இந்த வாரம் ரிஷபராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான murugan message. முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க என்னதான் முருகரை வந்து சதா வழிபட்டாலும், ஸோ அவருடைய பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணாலுமே சரி, ஆனால் இவங்க அவங்களுடைய பெற்றோருடைய ஒரு அறிவுரையை வந்து கேட்கணும்.
ம்.
பெற்றோரோ இல்லை பெரியவங்களோ வீட்டில் இருக்க பெரியவங்களுடைய அந்த அட்வைஸ் சஜஷனை வந்து கேட்டு ஃபாலோ பண்ணணும்.
ம்.
அதை ஃபாலோ பண்ணலனாலும் அது என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கொஞ்சம் கேட்கணும், கன்சிடர் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இதை பண்ணால் மட்டும்தான் இவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களால உயர முடியும், வாழ்க்கையில ஒரு உயர்வான இடத்துக்கு போக முடியும். ஸோ இது எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ணலன்னா இருந்த இடத்துல தான் அந்த தேக்க நிலையில தான் இருப்பாங்க. அதனால இனிமேலாவது பெரியவங்களுடைய அந்த அறிவுரையை கேட்கணும்.
ம்.
ஸோ அப்பதான் இவங்க முருகரை தரிசனம் செய்யறதுக்கான அந்த பலனும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஓகே, ஸோ ரிஷபராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக மிதுனம் ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மிதுனம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, துணிந்து காரியங்கள்ல இறங்கணும். ஸோ அவங்க அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும்.
ம்.
ஸோ ஏதாவது ஒரு காரியம் வருது இந்த வாரத்துல, ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா இவங்க முன்னிலை நின்று செய்யணும், இவங்க தலைமையில அதை செய்யணும். ஸோ அதுல ஸ்ட்ராங்கா போல்டா இருக்கணும்.
ஓகே. ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்யணும்னா, இந்த வாரத்துல எந்த விதமான ஒரு மாற்றங்களையும் கொண்டு வர வேணாம். ஸோ மாற்றத்திற்கான ஒரு ஆக்ஷன்ஸை வந்து எடுக்கவே வேண்டாம் அப்படின்னு இருக்கு.
ஓகே, ஸோ இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
இவங்களுக்கான lucky colour orange and white colour.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
So மிதுனம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 101 இன்ஃபினிட். ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இமோஷன் ரீதியாக ஒரு நியூ பிகினிங்ஸ் வந்து ஏற்படும். இமோஷ்னலி ரொம்ப ட்ரைண்டாக இருக்காங்கன்னா ஸோ அதில் அகைன் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூ பிகினிங் வந்து ஏற்படும், ஃபுல்ஃபில்லாக இருப்பாங்க.
ம். ஓகே, ஸோ இந்த வாரம் மிதுனம் ராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான murugan message.
முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் நடக்கணும், நல்ல வந்து ஒரு பிளெஸ்ஸிங்கா இருக்கணும், பாசிட்டிவிட்டியா இருக்கணும் அப்படின்னா ஸோ இவங்களும் அதே மாதிரி ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கணும். ஸோ வரக்கூடிய ஏதாவது இன்விடேஷன் அவங்களுக்கு வருது அப்படின்னா அந்த இன்வைட்ஸ் எல்லாம் வந்து கலந்துக்கணும் ஃபேமிலியோட.
ம்.
ஸோ இவங்க எந்த அளவுக்கு மற்றவங்களோட கலந்து இருக்கிறாங்களோ சந்தோஷமா, அப்பதான் இவங்களுக்கு தேவையான அந்த நல்ல காரியங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ அது வந்து முருகரை ஃபாலோ பண்ற விதமா இந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்றது தான் அவங்களுக்கான ஒரு மெசேஜா இருக்கு.
ஓகே. ஸோ வந்து நம்ம ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக கடகராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். கடகம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, தனது பொருள் சார்ந்த பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கண்ட்ரோலா இருக்கணும்.
ம்.
அண்ட் அதுல சேஃப் அண்ட் செக்யூரா வந்து இருக்கணும். இந்த வாரம் ஏதாவது சேமிப்பு மேற்கொள்றாங்கன்னா தாராளமா மேற்கொள்ளலாம் அப்படின்னு இருக்கு.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, இவங்களை சுற்றி யார் யாரெல்லாம் வந்து ஒரு கன்னிங்கா இருக்காங்க, அதாவது யாரெல்லாம் இவங்களை ஏமாத்துறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க, அண்ட் அந்த ஏமாற்றங்கள் நடந்த விஷயங்கள் அதுல இருந்தெல்லாம் வெளியேற பார்க்கணும்.
ம்.
ஸோ டிசப்பாயின்மெண்ட்ஸை வந்து நினைக்கக்கூடாது, அதுல இருந்து வெளியேற தான் பார்க்கணும். அந்த மாதிரியான ஒரு சூழலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
ஸோ இவங்களுக்கான lucky colour light green and red colour.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்.
ஸோ கடகம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 10 10 44 44. ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போக முடியும் அவங்களால. அண்ட் ஆன்மீக ரீதியான யூனிவர்ஸ் கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு.
ஓகே சார், கடக ராசிக்கு இந்த வாரம் முருகன் சொல்லக்கூடிய மெசேஜ்.
ஸோ கடகம் இவங்களுக்கான murugan message. ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களோட லைஃப்ல குழந்தை வரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைகள் இருக்கு அவங்களுடைய ஃபியூச்சர் நல்ல விதமா இருக்கணும் அதுக்காக பாடுபட்டுட்டு இருந்தாலும் சரி, எல்லாமே குழந்தையை நோக்கியே அவங்களோட லைஃப் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பா இவங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறும்.
ம்.
ஸோ முருகரே அவங்களுக்கு குழந்தை வடிவத்துல வருவாரு, அவர் குழந்தை ரூபத்துல கூட இருக்கிறாரு.
ம்.
அதனால எதை பத்தியும் அவங்க வந்து கவலைப்பட வேண்டாம். நிச்சயமா இவங்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். ஸோ அவங்களுடைய குழந்தைகள் பத்தின கவலைகள் வேண்டாம், முருகர்கிட்ட அதை சமர்ப்பிக்கணும் அப்படின்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஓகே சார், கடகராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக சிம்ம ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ். சிம்மம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மதர்லி கேரிங் வந்து கொடுக்கணும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்களோட ஃபேமிலி, அவங்க சார்ந்து இருக்கிறவங்கள ஒரு அம்மா மாதிரி அவங்க வந்து பார்த்துக்கணும்.
ம். ஓகே.
அதற்கான ஆக்ஷன்ஸை வந்து அவங்க மேற்கொள்ளணும்.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்யக்கூடாதுன்னா, முடிந்து போன இல்லை கையை விட்டு போன விஷயங்களை பத்தி நினைச்சு அழறதோ இல்லை ஃபீல் பண்றதோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. ப்ரெசண்ட்டை நினைச்சு மூவ் ஆன் பண்ணணும்.
ஓகே, ஸோ இவங்களுக்கான லக்கி கலர்?
ஸோ இவங்களுக்கான lucky colour red and green colour.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
சிம்மம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 2222777. ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லையும் எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த நம்பர்ஸ் யூஸ் பண்ணும்போது ரிலேஷன்ஷிப் சார்ந்த, லவ் சார்ந்த விஷயங்கள், இல்லை ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகள் இருக்குன்னா ஸோ அதெல்லாம் சுமூகமான ஒரு நிலைக்கு வரும். ஸோ அதற்கான ஒரு லக்கியான விஷயங்களும் நடக்கும்.
இந்த வாரம் சிம்ம ராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ சிம்மராசி உங்களுக்கான murugan message. முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க வந்து மேலும் மேலும் நல்ல விஷயங்களை பத்தி தான் நினைக்கணும், உயர்வான விஷயங்களை பத்தி தான் நினைக்கணும். ஸோ யாரும் கெடுக்கிறதோ இல்லை யாரு கூடயாவது சண்டை போடுறதோ ரிவெஞ்ச் எடுக்கிறதோ அந்த மாதிரியான எண்ண அலைகள் அவங்க மனசுல இருக்கவே கூடாது. ஸோ இவங்க உயர்வா இருக்க இருக்க நினைக்க நினைக்க தான் இன்னும் உயர்வான இடத்துக்கு வந்து போவாங்க. ஸோ அதனால முருகர் அவங்க வழிபடும் போது, முருகர் டிவோட்டியா இருக்கும் போது கண்டிப்பா உயர்வான எண்ணங்களை மட்டும்தான் அவங்க வந்து வச்சுக்கணும். ஸோ தப்பி தவறி அந்த மாதிரியான எண்ணங்கள் வந்தா கூட அந்த டைம் முருகரை நினைச்சு வழிபடுறது நல்லது. அதுதான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜா.
ஓகே, ஸோ சிம்மராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக கன்னிராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ கன்னிராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இந்த வாரம் இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய இமோஷன் சார்ந்த விஷயங்களை எது தேவை எது தேவையில்லை, எது அவங்களுக்கு நன்மை கொடுக்கும் எது தீமையை கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸை வந்து இந்த வாரம் அவங்க செய்யணும். அதை அவங்க உணர்வு ரீதியா வந்து செய்யணும் அப்படின்னு இருக்கு. அதனால தனியா இருந்து அந்த தனிமையில இந்த உணர்வு ரீதியான விஷயங்கள்ல எது நன்மையை கொடுக்கும் தீமையை கொடுக்கும்ன்றதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும்.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, எனக்கு வந்து எப்பவுமே ஒரு அலாதியான ஒரு தெம்பு இருக்கு, ஒரு தைரியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயத்தையும் வந்து முன்ன பின்ன அனுபவம் இல்லாம தொடங்கிடக்கூடாது, செய்யக்கூடாது. ஸோ அதுல ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஓகே, ஸோ இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
ஸோ இவங்களுக்கா lucky colour golden and green colour.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ கன்னி ராசி உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 2121 இன்ஃபினிட் சிம்பிள். இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால அவங்களுக்கு நல்ல ஒரு மணி அட்ராக்ஷன் ஏற்படும், நல்ல வருமானம் வந்து கிடைக்கும், பண ரீதியான ஒரு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நன்மையா முடியும். ஸோ அதுல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் மீண்டும் வந்து அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு இந்த இன்ஃபினிட் சிம்பிளும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே, ஸோ கன்னிராசிக்கு இந்த வாரம் முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ கன்னிராசி உங்களுக்கான murugan message. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுக்கு தேவையான அந்த நல்ல ஒரு கம்யூனிட்டி, நல்ல ஒரு சூழல், நல்ல ஒரு ஃபேமிலி எல்லாமே வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இவங்க இதெல்லாம் கிடைச்சாலே நான் வந்து நிறைய மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலி, இதை தாண்டி வேற எதுவும் பெருசு கிடையாது அப்படின்னு நினைக்கிற போது நிச்சயமா அதெல்லாம் வந்து கிடைக்கும்.
ஸோ அது கிடைக்கணும்னா இவங்க கண்டிப்பா முருகரை ஃபாலோ பண்ணணும். முருகரை சார்ந்து சில நடவடிக்கைகளை அவங்க மேற்கொள்ளும் போது அவங்க வாழ்நாளில் இந்த ஒரு ப்ராசஸ் அவங்களுக்கு, அதாவது இந்த ஒரு லட்சியம் நிறைவேறும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஓகே. ஸோ கன்னிராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக துலாம் ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். துலாம் இந்த வாரம் என்ன செய்யணும்னா புதிய முயற்சிகள், அதாவது முன் அனுபவம் இல்லாத முயற்சிகள்ல கூட ஈடுபடலாம். ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுக்கணும் அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் சார்ந்து அப்படின்னா தாராளமா அதிலையும் மேற்கொள்ளலாம். புதிய பிரயாணங்கள், பயணங்கள், ஊர்களுக்கு போறது இதெல்லாம் கூட மேற்கொள்ளலாம். ஸோ அதெல்லாம் ஏதோ ஒரு லெசன் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு.
இந்த வாரம் இவங்க என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா எல்லாமே தனக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சு போன விஷயங்களை தொடங்கக்கூடாது. ஸோ அதுல கவனமா இருக்கணும்.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
ஸோ இவங்களுக்கான lucky colour lavender and white colour.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்.
ஸோ துலாம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 999 222. ஸோ அந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். ஸோ 999 யூஸ் பண்ணும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவான எனர்ஜி எல்லாம் வெளியாகும், ரிலீஸ் ஆகும். அண்ட் 222 யூஸ் பண்ணும்போது ஒரு சீரான பாதையில் அவங்க போகிறதுக்கான ஒரு ப்ராசஸ் வந்து உருவாகும்.
ஓகே, ஸோ இந்த வாரம் துலாம் ராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ துலாம் ராசி இவங்களுக்கான murugan message. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்டே பார்த்த மாதிரி ஒரு புதிய இடங்களுக்கு போகலாம், புதிய விஷயத்துல முன் அனுபவம் இல்லாத காரியங்கள் ஈடுபடலான்னு. ஸோ முருகரும் வந்து அது இவங்களுக்கு இப்போ தேவையான ஒண்ணு. ஸோ அப்போ அதை செய்யும் போது எதை பத்தியும் பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து முருகரே வந்து ஒரு சேஃப் கார்டு, ஒரு ப்ரொடெக்டரா இருக்க போறாரு. அதனால எங்க போனாலும் முருகர் அவங்களுக்கு ஒரு காவல்காரனா நிப்பாரு. ஸோ அதனால எதை பத்தியும் பயப்படாம கவலைப்படாம தைரியமா செய்யக்கூடிய காரியங்கள்ல புதிய காரியங்கள்ல முயற்சிக்கணும் அப்படின்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
துலாம் ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக விருச்சிகம் ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்க இந்த வாரம் என்ன செய்யணும்னா, டபுள் மைண்ட் செட் இருக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப வந்து கன்ஃபியூஸ்டா இருக்காங்க அப்படின்னா, ஸோ அந்த கன்ஃபியூஷனை கிளியர் ஆக்கிறதுக்கான ப்ராசஸை வந்து பண்ணணும்.
ஓகே
ஒரு கிளாரிட்டிக்கு வந்து கொண்டு வரணும் அவங்களோட மைண்ட் செட்டை அப்படின்றது.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, பணம் சார்ந்து பொருள் சார்ந்த விஷயங்கள்ல கூட்டு முயற்சி இந்த வாரம் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு இருக்கு.
ஓகே, ஸோ இவங்களுக்கான லக்கி கலர்.
இவங்களுக்கான lucky colour deep sea blue and white colour.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்.
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 15 15 11. ஸோ அந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை அந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து தெய்வீக ரீதியான ஒரு குறுக்கீடுகள் வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ அதனால அவங்களுக்கு நிறைய மிராக்கிள்ஸான விஷயங்கள் நடக்கும்.
இந்த வாரம் விருச்சிக ராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான murugan message. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுடைய வாழ்க்கையில கோல்டன் மெமரிஸ் இருக்கும், குட் மெமரிஸ் இருக்கும். அதை மட்டும் எப்பவுமே நினைச்சு சந்தோஷப்படணும், உற்சாகப்படுத்திக்கணுமே தவிர தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்களை யோசிக்கவே கூடாது, கசப்பான அனுபவங்களை யோசிக்க கூடாது. ஸோ எப்பெல்லாம் இவங்க அந்த கோல்டன் மெமரிஸை நினைச்சு அதை சந்தோஷப்படுறாங்களோ, ஹாப்பியா இருக்கிறாங்களோ, அப்பெல்லாம் முருகர் வந்து அவங்களோட ஒரு அந்த வைப்ரேஷன்ல இருக்கிறாங்க, பக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இவங்களுடைய சந்தோஷம் புன்னகை மூலியமா முருகர் அவங்களுக்கு வந்து தென்படுவாங்க. அதனால எப்பவுமே அவங்க சந்தோஷமா இருக்கணும். ஸோ அதை சார்ந்த விஷயங்களை மட்டும் யோசிக்கணுன்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஓகே, ஸோ விருச்சிகம் ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்ததாக தனுசு ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுசு இந்த வாரம் என்ன செய்யலாம்னா, புதிய காரியங்கள் தொடங்கலாம், ஆன்மீக ரீதியான காரியங்கள்ல ஈடுபடலாம். ஸோ புதுசா ஏதாவது ஒரு ஆக்ஷன்ஸை வந்து வெளிப்படுத்தணும்.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாதுங்க?
என்ன செய்ய வேண்டாம்னா தனிமையை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ தனிமையா இருக்கிறேன் நான், அப்பதான் நான் யோசிக்க முடியும், அப்பதான் எனக்கு ஏதாவது ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனியா இருக்கிறாங்கன்னா ஸோ அது இந்த வாரம் ஒர்க் அவுட் ஆகாது. தனிமையை தவிர்த்துக்கணும்.
ஓகே, சிவங்களுக்கான லக்கி கலர்?
ஸோ இவங்களுக்கான lucky colour blue and green colour.
Okay, சிவங்களுக்கான angel number?
So தனுசு இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 1234111. ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்க தொடங்கக்கூடிய புதிய காரியங்களை நல்ல ஒரு ரிவார்ட்ஸ் வந்து கிடைக்கும். அண்ட் இன்ட்யூஷன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப தெளிவு கிடைக்கும்.
ஓகே, ஸோ இந்த வாரம் தனுசு ராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ தனுசு ராசி இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த வாரம் இவங்க முருகரை சந்தன அலங்காரம், சந்தன காப்புல வந்து நிச்சயமா பார்த்து வழிபடணும். ஸோ இவங்களால முடிஞ்சா கூட அந்த சந்தன அலங்காரத்தை வந்து செஞ்சே வழிபடலாம் வீட்டுல இருந்தபடி கூட. இதை செய்யும் போது இவங்களுடைய மனசு குளிரும். முருகர் குளிர் வைக்கிற விதமா இவங்க இந்த வழிபாடு செய்யும் போது இவங்களுடைய மனசு குளிரும்படி நிறைய நல்ல செய்திகள் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை தொடர்ந்து அவங்க வந்து செய்யணும் இந்த ப்ராசஸ் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஓகே, ஸோ தனுசு ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக மகரம் ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
மகரம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வாரம் நிறைய பூஜைகள், வழிபாடுகள் அதெல்லாம் வந்து செய்யணும். ஸோ அதை செய்யும் போது அவங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு, அடுத்த நகர்வுக்கு நோக்கி போகும். அதனால இவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் இல்லை குல தெய்வத்துக்கான பூஜைகள், வழிபாடுகள் இதை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி செஞ்சா கூட நல்லதா இருக்கும்.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, தேவையில்லாத விஷயங்களை பத்தி நினைக்க வேண்டாம். மனதளவுல மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழலா இருக்கட்டும், மனிதர்களா இருக்கட்டும், அவங்க கிட்ட கொஞ்சம் கிட்ட கூட போகக்கூடாது, தூரம் இருக்கணும் அதுல இருந்து.
ஓகே, ஸோ இவங்களுக்கான லக்கி கலர்?
ஸோ இவங்களுக்கான lucky colour light green and pink colour.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ மகரம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 111111010. ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதி அவங்க யூஸ் பண்ணும் போது இதுக்கு மேலேயும் அவங்களுக்கு எந்த விதமான கெட்ட விஷயங்களும் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு அலர்ட்னஸ் கிடைக்கும். அண்ட் கார்மிக் கம்ப்ளீஷன் ஏற்படும். 11110 யூஸ் பண்ணும் போது நெகட்டிவ் கார்மிக்கால, கர்மாவால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுல இருந்தெல்லாம் ஒரு ரிலீஸ் கிடைக்கும்.
ஓகே, ஸோ இந்த வாரம் மகரம் ராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மகரம் இவங்களுக்கான murugan message. ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இவங்க நிறைய வாழ்க்கையில அடிபட்டிருக்காங்க, நெகட்டிவான பேட்டர்ன்ஸ்ல மாட்டி வெளியே வந்திருக்காங்க. ஸோ இனிமேலும் அது குறித்து பயம் இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா பிடிச்ச தெய்வம் முருகர் வழிபாடெல்லாம் செய்யணும். அது மட்டும் இல்லாம வேல் வழிபாடு, வேலை வந்து எங்க போனாலும் அவங்க சைஸ் எடுத்துட்டு போற இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சைஸ் கன்வீனியன்ட்ல வேலை வந்து எடுத்துட்டு போகணும். ஸோ இந்த வேல் தான் அவங்களுக்கு ஒரு ஷீல்டா இருக்க போகுது. அதனால வேல் பூஜையும் செய்யறது அவங்களுக்கு நல்லது கொடுக்கும். ஸோ அதை எப்பவுமே அவங்கள வந்து காத்து நிற்கும் அப்படின்றதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஓகே, ஸோ மகரம் ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓ முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக கும்பராசி அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ கும்பராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்க என்ன செய்யணும் அப்படின்னும் போது, ஸோ மற்றவங்களை வந்து உணர்வு ரீதியா டீல் பண்ணணும். மற்ற நபர்களை ப்ராக்டிக்கலா மட்டும் யோசிக்காம ஸோ அவங்களோட எமோஷன்ஸ் என்ன அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கான முயற்சி வந்து எடுக்கணும் அப்படின்னு இருக்கு.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா அதை ப்ராக்டிக்கலா இருக்கக்கூடாது. எதை பார்த்தாலும் வந்து இப்போ இவங்க கிட்ட பேசினா இல்லை இவங்களோட கொலாப் பண்ணா வந்து நம்மளுக்கு என்ன லாபம் வருது அப்படின்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்கக்கூடாது. லாஜிக்கலா ப்ராக்டிக்கலா வந்து இருக்கக்கூடாது எல்லா மனிதர்கள்கிட்டயும் எல்லா விஷயத்துலையும்.
ஓகே, ஸோ இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
ஸோ இவங்களுக்கான lucky colour silver and brown colour.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ கும்பம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 1818 1234. ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் அந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு மன ரீதியாக ஒரு பாசிட்டிவான தாட்ஸ் வந்து உருவாகிட்டே இருக்கும். அவங்க போகக்கூடிய பாதை வந்து சரியான பாதையாக மாறும்.
ஓகே, ஸோ கும்பராசிக்கு இந்த வாரம் முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ கும்பம் இவங்களுக்கான murugan message.
முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த வாரம் இவங்க கொல்லிமலை சுப்பிரமணியர், கொல்லிமலை முருகரை வந்து தரிசனம் பண்ணணும், இல்லை வழிபடணும். ஸோ இதை பண்ணும் போது இவங்க வாழ்க்கையில ஏற்பட்டு இருக்கிற ஒரு மாயையான விஷயம், ஒரு இது வரைக்கும் ஆன்சர் கிடைக்காத விஷயங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஆன்சர் வந்து கிடைக்கும்.
ஓகே.
அது அவங்களுடைய மனசுக்குள்ள இருந்தே அந்த ஆன்சர் வந்து வெளிப்படும். அதனால எப்பெல்லாம் இவங்க ஒரு மாதிரியான ஒரு கலக்கத்துல இருக்காங்களோ, ஸோ அப்பெல்லாம் கொல்லிமலை முருகரை அவங்க தரிசனம் பண்றதோ வழிபடுறதோ அவங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்றது தான் முருகர் மெசேஜ்.
ஓகே. ஸோ கும்பராசினியர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக இறுதியாகவும் மீனம் ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மீனம் என்ன செய்யணும் இந்த வாரம் அப்படின்னும் போது, எதையும் இந்த வாரம் தள்ளி போடக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு காரியங்களை தள்ளி போட்டிருக்காங்க இல்லை பிளான் பண்ணியிருக்காங்கன்னா அந்த விஷயங்களை செயல்படுத்துறதுக்கான ஒரு ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
எல்லா விஷயங்கள்லையும் வந்து பேலன்ஸ்டா போகிறது, எல்லா விஷயங்களையும் வந்து ஒரு எடை போட்டு பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கு.
ஓகே, ஸோ இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
ஸோ இவங்களுக்கான lucky colour golden and red colour.
So okay, இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ மீனம் இவங்களுக்கான angel number 11 and 11, 14 14. So அந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதை யூஸ் பண்ணும் போது அவங்க எந்த காரியம் செஞ்சாலும் எந்த இடங்கள்ல இருந்தாலுமே சரி, அவங்களோட தனித்தன்மை வந்து வெளிப்படும். ஸோ அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் அவங்க நிறைவேற்றிக்க முடியும்.
ஓகே, ஸோ மீனம் ராசிக்கு இந்த வாரம் முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மீனம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, என்னதான் இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆனாலும் சரி, இவங்களே சேஞ்ச் ஆனாலும் சரி, இல்லை இவங்க வேற பிளேஸ்க்கு இல்லை வேற நாடுக்கு போனாலும் சரி, ஸோ அங்கேயும் வந்து முருகர் அவங்களுக்கு வந்து இருப்பாரு, கூட உறுதுணையாக தான் இருப்பாரு. ஸோ அதனால முருகர் அவங்க லைஃப்ல இல்லை, முருகருக்கும் அவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு டிஸ்டன்ஸ் ஏற்பட்டிருக்கு, அதனால எனக்கு எல்லாமே இப்படி நடக்குது அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். எங்க இருந்தாலுமே சரி, இவங்களுக்கு லைஃப்ல எந்த மாற்றம் வந்தாலும் சரி, முருகர் அவங்களோட தான் பயணிப்பாரு. ஸோ அதை மனசுல நினைச்சு வரக்கூடிய காரியங்கள்ல மேற்கொண்டு நல்ல விதமா செய்யணும் அப்படின்றதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஓகே, ஸோ மீனம் ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வாரம் வாரம் ஒவ்வொரு ராசியினரும் என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும், முருகர் அவங்களுக்கு என்ன விஷயங்கள் சொல்றாரு அப்படிங்கிறதையும் நிறைய விஷயங்கள் இந்த நேர்காணல எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி. ஸோ உங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்களும் பாசிட்டிவா இருங்க, இந்த வாரத்தை பாசிட்டிவா கொண்டு போங்க.